Hello friends, welcome back to my channel. So நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் iCard and EndScreen எப்படி செட் பண்ணுறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ நிறைய YouTube சேனலில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஐகார்டுன்னு சொல்லிட்டு இந்த லெஃப்ட் கார்னரில் மேலே வரும். அண்ட் எண்டு ஸ்க்ரீனுங்கிறது நம்மளோட வீடியோ முடியிறப்போ வந்துட்டு ஒரு டென் செகண்ட் டுவெண்ட்டி செகண்ட் அப்படி ஷோ ஆகும். ஸோ அதை எப்படி நம்ம ப்ராப்பராக செட் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் YouTube begginars க்காக YouTube வீடியோஸ் எப்படி எடிட் பண்ணுறது அண்ட் YouTube தம்ப்நெயில் எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாகவே நிறைய tips வீடியோஸ் வந்துட்டு அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாமே YouTube சேனல் tips அப்படின்னு சொல்லிட்டு தனியாகவே ஒரு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ அதை நம்ம சேனலில் செக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது அந்த iCard EndScreen எது எதுக்கு யூஸ் ஆகுது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதை எப்படி செட் பண்ணலான்னு பார்த்துடலாம். இந்த iCard and EndScreen எதுக்காக யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருப்போம் இல்லையா நம்மளோட வீடியோஸ், அதை வந்துட்டு நம்மளோட இன்னொரு வீடியோவில் ப்ரொமோஷன் பண்ணுற மாதிரி தான். ஸோ நான் இப்போ ஒரு வீடியோ பேசிகிட்டு இருக்கேன், இங்கே வந்துட்டு இது சம்மந்தமாவோ இல்லை இதுக்கு முன்னாடி நான் அப்லோட் பண்ண ஏதாவது ஒரு வீடியோவையும் நான் வந்துட்டு நம்ம சப்ஸ்கிரைபருக்கு சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா இந்த மாதிரி iCard கொடுத்து இந்த வீடியோவை கிளிக் பண்ண வச்சு அவங்கள பார்க்க வைக்கலாம். அதே மாதிரி எண்டு ஸ்க்ரீனுங்கிறதுமே நம்ம வீடியோ முடிய போகிறப்ப இன்னொரு நம்மளோட வீடியோவை கொடுத்து சப்ஸ்கிரைபரை நம்ம சேனல்ல எங்கேஜாக வச்சுக்கவும் அண்ட் அதில் லாஸ்ட்ல சப்ஸ்கிரைப் பட்டன் கொடுக்குறப்போ இதுலையுமே நமக்கு சப்ஸ்கிரைபர் கெயின் பண்ண ரொம்பவே வாய்ப்பு இருக்குது. இப்போ வாங்க அதை எப்படி செட் பண்ணலாங்கிறத பார்த்துடலாம்.
iCard and EndScreen ரெண்டுமே நம்ம க்ரோமில் இருக்கிற YouTube ஸ்டுடியோ டாட் காமில் தான் நம்ம வந்துட்டு ஓப்பன் பண்ண முடியும். ஸோ அதுக்கு வந்துட்டு க்ரோமில் போயிட்டு studio dot YouTube dot com அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிக்கோங்க. ஸோ பண்ணிவிட்டு லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ண உடனே உங்கள் சேனல் வந்துட்டு ஓப்பன் ஆகும். இப்போ இந்த சைடில் பார்த்தீங்கன்னா வீடியோ ஐக்கான் இருக்கு இல்லையா, ஸோ அந்த வீடியோ ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே தான் நீங்கள் போட்டிருக்க வீடியோ எல்லாமே வரும். இதில் தான் நீங்கள் வீடியோக்கான எடிட்டிங் எல்லாமே பண்ணணும். இப்போ நான் ஜஸ்ட்டு என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோ இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணி உள்ளே போன உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சைடில் பாருங்கள் EndScreen and iCard அப்படின்னு காமிக்கும். ஸோ நான் ஃபஸ்ட்டு iCard உங்களுக்கு செட் பண்ணி காமிக்கிறேன். லாஸ்ட்டில் எடிட் பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் ஆயிடுச்சு. இதில் இந்த சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ பிளேலிஸ்ட் சேனல் லிங்க் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறதுல நீங்கள் ஒரு வீடியோவில் அஞ்சு iCard ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் ஜஸ்ட் இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ உங்களுக்கு எந்த இடத்துல வேணுமோ அதை ப்ளே பண்ணி பார்த்து கரெக்டாக அந்த இடத்துல வச்சுக்கோங்க. Because நம்ம வீடியோவில் இப்போ மேலே வந்துட்டு உங்களுக்கு ஒரு iCard கொடுத்துட்றேன், அதில் செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஸோ அந்த இடத்த கரெக்டாக பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ப்ளே பண்ணிக்கிறேன் வீடியோவை.
ஸோ நல்ல ஒரு pastel colour, self golden colour design வந்திருக்கு.
ஸோ இந்த இடத்துல எனக்கு வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் நான் அந்த இடத்துல வீடியோவை ஸ்டாப் பண்ணிவிட்டு இங்கே நான் ப்ளஸ் கொடுக்குறேன். ஸோ வீடியோவுக்கு ப்ளஸ் கொடுக்குறேன். ஸோ இதில் நம்ம ஆல்ரெடி அப்லோட் பண்ண எல்லா வீடியோவுமே வந்துடும். ஸோ இதில் எந்த வீடியோ உங்களுக்கு ஐ கார்டாக வேணுமோ அந்த வீடியோ வந்துட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் ஜஸ்ட் ஒரு வீடியோ செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ பார்த்தீங்களா, இப்போ நம்ம எங்கே வந்துட்டு ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கோமோ அந்த இடத்துல இந்த மாதிரி iCard க்ரியேட் ஆகிடுச்சு. இதே மாதிரி உங்களுக்கு எந்த இடத்துலலாம் உங்களுக்கு iCard வேணுமோ இது மாதிரி அஞ்சு iCard வந்துட்டு நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கலாம்.
பட் நீங்கள் ஐகார்டில் ஒரே வீடியோவை ரிப்பீட் பண்ண முடியாது. ஸோ நான் இங்கே எனக்கு வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் நான் இங்கே ப்ளஸ் கார்டு அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை செலக்ட் பண்ணிவிட்டு நான் ஒரு வீடியோ செலக்ட் பண்ணிக்கிறேன். இதில் வந்துட்டு நான் வேறு ஏதாவது ஒரு வீடியோ ஜஸ்ட்டு நான் இந்த வீடியோவை கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிட்டேன்னா அந்த வீடியோ வந்துருச்சு. ஸோ உங்களுக்கு தெரியுதா, இந்த மாதிரி கார்னரில் வந்துட்டு அந்த வீடியோவோட டைட்டில் வரும். ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணும்போது உங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டு கிளிக் பண்ணும்போது டேரெக்டாக அந்த வீடியோவுக்கே போயிடும். ஸோ இது எல்லாமே எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட வீடியோஸை திரும்ப திரும்ப சப்ஸ்கிரைபர்ஸை பார்க்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். இதே மாதிரி உங்களுக்கு எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல அஞ்சு iCard வரையும் நீங்கள் செட் பண்ணிக்கலாம். ஸோ ஜஸ்ட்டு நீங்கள் இதை பண்ணிவிட்டு சேவ் மேலே இருக்க பார்த்தீங்கன்னா அந்த சேவ் கொடுத்தீங்கன்னா உங்களோட எடிட் எல்லாமே சேவ் ஆகிடும். ஸோ iCard இவ்வளோ தான். நெக்ஸ்ட் EndScreen பார்க்கலாம். எண்டு ஸ்க்ரீனுக்கும் இதே மாதிரி தான். அந்த எடிட் பட்டனை கிளிக் பண்ணி உள்ளே போய்க்குங்க. ஸோ எண்டு ஸ்க்ரீன்லேயுமே உங்களுக்கு கிட்டத்தட்ட six type of end screen இருக்குது. EndScreen எங்கே வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டுவெண்ட்டி செகண்ட்ஸ் உங்கள் வீடியோவில் இருக்கிற லாஸ்ட் டுவெண்ட்டி செகண்ட்ஸ்க்கு முன்னாடி இருந்து EndScreen ஷோ ஆகும். ஸோ ஃபஸ்ட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இம்போர்ட் ஃப்ரம் லாஸ்ட் வீடியோ, அதாவது இந்த இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட்டாக நீங்கள் எந்த ரெண்டு வீடியோ போட்டிருந்தீங்கன்னா அது உங்கள் எண்டு ஸ்க்ரீனில் வரும். இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒன் வீடியோ ஒன் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கா. ஸோ உங்களுக்கு வந்துட்டு ஒரு வீடியோவும் ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனும் வந்துடும். இதே மாதிரி நீங்கள் எது வேணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ சப்போஸ் நான் வந்துட்டு இந்த இது செலக்ட் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ, ஒரு பிளேலிஸ்ட் அண்ட் ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் வந்துடுது. ஸோ அந்த வீடியோ என்ன வீடியோங்கிறதும் நம்மளே செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிவிட்டு சூஸ் எ ஸ்பெசிஃபிக் வீடியோன்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த வீடியோவில் நான் இதை ஆட் பண்ணுறேன். ஸோ அந்த வீடியோ வந்துருச்சு. இங்கே சப்ஸ்கிரைப் பட்டன் வந்துருச்சு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பிளேலிஸ்ட், இந்த பிளேலிஸ்ட்டையும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். நம்ம சேனலில் மல்டி கண்டென்ட் போட்டுட்ருக்கனால யூடியூபர்ஸ்க்கு பிகினர் tips கொடுத்துட்ருக்கோம் இல்லையா, அதுக்கு மட்டும் தனியாக ஒரு பிளேலிஸ்ட் கூட நான் க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் ஃப்ரீ டைமில் இருக்கும்போது அதை செக் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் வீடியோ எப்படி எடிட் பண்ணுறது, உங்களோட வீடியோக்கு தம்ப்நெயில் எப்படி கொடுக்கறது அப்படிங்கிறதுல வரிசையாக பிகினர்ஸுக்கு நான் அப்லோட் பண்ணிகிட்டே வர எல்லா வீடியோஸையுமே ஒரு பிளேலிஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். ஸோ YouTube சேனல் tips ன்னு இருக்குது, இதுதான் அந்த பிளேலிஸ்ட். ஸோ நான் அதை கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், ஒரு வீடியோ, ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன், ஒரு பிளேலிஸ்ட் கன்வெர்ட் ஆயிடுச்சு, வந்துடுச்சு. ஸோ இதை நம்ம வந்துட்டு சேவ் கொடுத்துக்கலாம். ஸோ இது ஸோ இது எல்லாமே ஒரு சின்ன சின்ன விஷயமா தான் தெரியும். பட் இந்த சின்ன சின்ன விஷயத்துல இருந்தும் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸையும் வியூஸையும் வந்துட்டு கெயின் பண்ண முடியும். அண்ட் ஒன் மோர் திங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஐ கார்டும் எண்டு ஸ்க்ரீனும் நீங்கள் உங்கள் வீடியோவை அப்லோட் பண்ணதுக்கு அப்புறமா தான் நீங்கள் வந்துட்டு YouTube ஸ்டுடியோவில் செட் பண்ண முடியும். ஸோ இப்போ உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலையும் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Thank you.